Welcome back to our channel. இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை பார்க்க போறோம். முதல் கேள்வி, வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்திட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் யார்? ஆப்ஷன்ஸ்: திலகர், பசும்பொன், அண்ணா, பெரியார். வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்திட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ திலகர். அடுத்த கேள்வி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சுதந்திர போராட்டத்திற்காக சிறையில் கழித்த நாட்கள் எவ்வளவு? ஆப்ஷன் ஏ நாலாயிரம் நாட்கள், ஆப்ஷன் பி மூன்றாயிரம் நாட்கள், ஆப்ஷன் சி இரண்டாயிரம் நாட்கள், ஆப்ஷன் டி ஆயிரம் நாட்கள். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சுதந்திர போராட்டத்திற்காக சிறையில் கழித்த நாட்கள் எவ்வளவு? சரியான விடை ஆப்ஷன் ஏ நான்காயிரம் நாட்கள். மூன்றாவது கேள்வி, சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று கூறியவர் யார்? லாலா லஜபதி ராய், திலகர், வ உ சிதம்பரனார், சந்திரபால். சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று கூறியவர் யார்? சரியான விடை திலகர். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றத பார்க்கலாம். உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் என்ற நூலை எழுதியவர் யார்? Option A Varadarasanar, option B Vakya, option C V Munisamy, option D Thilagavathi. உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை வி முனிசாமி.